அஜித்துக்கு வாழ்க்கை கொடுத்த எஸ்பிபிக்கு செய்கின்ற நன்றி கடனா இது? அஜித்தின் தலைக்கணத்தால் முடிவு கட்ட தயாராகும் தமிழக மக்கள். நடிகர் அஜித் குமார் தன்னுடைய நண்பன் வெற்றி துரைசாமி மறைவுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய நிலையில் நண்பரை இழந்து சோகத்தில் இருக்கும் அஜித்துக்கு மக்கள் ஆறுதல் தெரிவித்து வரும் அதே நேரத்தில் அவர் மீதான கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது. தமிழ் சினிமாவில் அதிமுக்கியமானவராக திகழ்ந்த விஜயகாந்த் மறைவுக்கு இதுவரை 2 வரியில் இரங்கல் கூட தெரிவிக்காத அஜித்தின் நடவடிக்கைகள் குறித்து கடுமையாக அஜித்தை மக்கள் விமர்சனம் செய்தாலும் கூட இது குறித்து கொஞ்சம் கூட அஜித் கவலைப்பட போவதில்லை என்பது போன்று, என்னை பற்றி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளுங்கள், நான் படம் நடிக்கிறேன், ஏன் படத்திற்காக வியாபாரம் இருக்கு என தனக்கு எதிராக வரும் மக்களின் கோபக்குரலை அஜித் காதில் வாங்குவதாக தெரியவில்லை என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. அப்படி மக்களின் மனநிலையை அஜித் புரிந்து கொண்டிருந்தால் அந்த மக்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் தற்பொழுது கூட விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியிருப்பார் அஜித். விஜயகாந்துக்கு மறைவுக்கு மட்டுமா அஜித் போகவில்லை? பாடகர் SP Balasubramanian, Mayilsamy, Manobala என அஜித்துக்கு நெருக்கமானவர்கள் பலர் மறைவுக்கு அவர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. இதில் குறிப்பாக SP Balasubramanian இல்லை என்றால் அஜித் இன்று தமிழ் சினிமாவிலேயே இல்லை என்கிற வரலாறு பலருக்கு தெரியாது. அமராவதி படத்தின் இயக்குனர் செல்வா அந்த படத்தை தொடங்கிவிட்டார். ஆனால் அந்த படத்தின் கமிட் செய்யப்பட்ட நடிகர் முறையாக ஒத்துழைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து SP பாலாவிடம் செல்வா தான் எடுக்கப் போகும் அமராவதி படத்திற்கு சிகப்பாக அழகாக ஒரு பையன் வேண்டும் என கேட்கிறார். அதற்கு SP Bala, Telugu சினிமாவில் ஒரு பையன் நடித்து வருகிறான், அவன் சென்னை மந்தவெளியில் தான் இருக்கிறான் என அஜித்தை கை காட்டுகிறார். அப்போது அஜித்துக்கு தமிழ் கூட சரியா தெரியவில்லை. இருந்தும் SPB கை காட்டிய அஜித்தை இயக்குனர் செல்வா அமராவதி படத்தில் கமிட் செய்கிறார். அப்படித்தான் அஜித் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆகிறார் அஜித். அதன் பின்பு அஜித்தின் சினிமாவின் அசுர வளர்ச்சியை அனைவரும் தெரிந்தது. அப்படி அஜித்துக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை அமைத்து கொடுத்த SPB மறைவுக்கு கூட அஜித் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. ஒருவேளை SPB மறைந்த போது கொரோனா பரவல் காரணமாக அஜித் நேரில் செல்லவில்லை என்றாலும் கூட ஒரு 2 வரியில் இரங்கல் தெரிவித்திருக்கலாம், அல்லது அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இருக்கலாம். ஆனால் ஒரு விசித்திரமான வாழ்க்கையை வாழ்ந்து வரும் அஜித் இதுவரை SPBக்கு எந்த ஒரு இரங்கலும் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் நடிகர் அஜித் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த மக்களும் உங்களை கொண்டாடி கொண்டிருக்கையில் ஒன்று கூடி ஒரே நேரத்தில் அந்த மக்கள் உங்களை வெறுத்தால் ஓவர் நைட்டில் நீங்கள் அட்ரஸ் இல்லாமல் போய்விடுவீர்கள் என்பதை அவர்கள் அருகில் இருக்கின்றவர்கள் அவருக்கு உணர்த்தி மக்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ்வதுதான் பொது வாழ்க்கை. அந்த வகையிலும் அரசியலும் சினிமாவும் ஒரு பொது வாழ்க்கை சார்ந்தது. அந்த மக்கள் நினைத்தால் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள், மக்கள் கோபப்பட்டால் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார்கள் என்பதை அஜித்துக்கு அவர் கூட இருக்கிறவர்கள் அறிவுறுத்த வேண்டும் என பலரும் அட்வைஸ் செய்து வருவதையும் பார்க்க முடிகிறது.
அஜித் ஒருவேளை அவர் ஏ கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்து அனைவரையும் மேலே இருந்து கீழே பார்ப்பது போன்றுதான் உள்ளது அவருடைய நடவடிக்கைகள் என்கிற விமர்சனம் இருந்து வருகிறது. இதுவரை தமிழக மக்கள் அஜித்தை தலையில் வைத்து கொண்டாடி வந்த நிலையில், இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன் என்றால் மக்கள் யார் என்று காட்டும் நேரம் அஜித்துக்கு நெருங்கிவிட்டது என்பதை உணர்த்தும் காலம் நெருங்கிவிட்டது என பலரும் அஜித்தை எச்சரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின.